நம்ம வந்து இன்னைக்கு நம்முடைய மண்ணின் பொக்கிஷம் அப்படிங்கிற tirunelveli மண்ணோட பொக்கிஷம் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம பார்க்க வந்திருக்கோம். M சங்கரம்மாள் இப்போ கலை பண்பாட்டுத்துறை சார்பாகவும் அப்புறம் ஊர் மக்கள் சார்பாகவும் அரசு சார்பாகவும் அவங்க வில்லுப்பாட்டு பாடக்கூடிய கோயில்கள் சார்பாகவும் இப்படி ஏகப்பட்ட விருதுகளும் நற்சான்றிதழும் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய டீம் தான் இங்கே இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து வில்லிசை பாடி அந்த கலைத்துறைக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் வில்லிசை பாடினாலும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் உள்ளவங்ககிட்ட வந்து அந்த கலையை பற்றிய விஷயங்களும் அவங்களோட அனுபவத்தை பற்றி கேட்டால் தான் அந்த கலைக்கு உள்ள உரித்தான விஷயமா இருக்கும்.
வணக்கங்க. நான் பிறந்த ஊர் ஒலக்குடி. அப்பா வந்து ஒரு கலைஞர். நான் வந்து ஒரு அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். அப்பா வந்து இந்த கிராமிய கலை வில்லுப்பாட்டு படிங்கம்மா அப்படின்னாங்க.
ம்
அஞ்சாம் கிளாஸ் முடித்த உடனே வில்லுப்பாட்டு ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
எங்கள் வாத்தியார் எங்கள் குரு ராஜவல்லிபுரம் சுடலமுத்து புலவர் புலவர் அவர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பெண்களுக்கு அந்த வில்லுப்பாட்டு சொல்லி கொடுத்துருக்காப்புல.
ம் சுடலமுத்து புலவரா? ஓ சரி சரி. ம் சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆமாம், அவள் அதனால தான் நிறைய பெண்கள் வெளியே வந்தோம் நாங்கள். வில்லுப்பாட்டு கலையில பெண்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்ட்டு அவளுடைய எண்ணம்.
ம் என்ன இப்போ இப்போ அம்மன் கோயில் பாடுறீங்க, சுடலை கோயில் பாடுறீங்க, விதவிதமான தேவதைகள் பாட பாடுறீங்க. இப்போ அந்த பாடல்கள்லாம் எப்படி உங்களால மனதில் பதிவு செஞ்சுக்கிற முடியுது?
ஆமாம், அந்த ஸ்டேஜுக்கு போன உடனே நம்மளை அறியாமலே வந்துடும் அந்த கலை வந்து அந்த கலைமகளுடைய அருள்.
ம் வந்துடும். உங்களோட இணைஞ்சி இத்தனை பேர் அவங்க பயணம் பண்றாங்க இந்த இசைத்துறையில.
ஆமாம் ஆமாம், நாங்கள் மொத்தம் ஆறு பேர் எங்கள் டீமில்.
ஸோ இவங்க குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இருக்காங்க. சரி,
நான், இவங்க வந்து துணை பாடகி பத்மாவதி, இவங்க வந்து சங்கரன்கோயில், இவங்க எங்கள் வீட்டுக்காரர் குடம் வாசிப்பாங்க.
துணை பாடகி பத்மாவதி. சரி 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 சரி
அண்ணன் நடராஜன் குடம், அவள் வந்து கருவநல்லூர்.
சரி சரி கதவு. சரி சரி.
ஆ இந்த அண்ணன் குருசாமி அண்ணன், இவங்களும் சங்கரன்கோயிலேருந்து வராப்புல.
ஆ சங்க கோயில். இதே மாதிரி வில்லிசையில நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு கிராமமும் பாடிட்டு வரீங்கல்ல.
ஆமாம்,
ஸோ பாடும்போது முன்ன விட இப்போ மக்களுக்கு ஆர்வம் இருக்கா, குறைஞ்சிருக்கா? வில்லிசை
கிராமங்கள்ல நல்ல வில்லுக்கு வரவேற்பு இருக்கு.
வரவேற்பு இருக்கதான் செய்யுது,
ஆமாம், கோயில் இருக்கிற வரைக்கும் எங்கள் கலைக்கு மதிப்பு மதிப்பு உண்டு உண்டு
மதிப்பு உண்டு. சரி, உங்களுக்கு வந்து அரசு சார்பா அங்கீகாரங்கள் எதுவும் கிடைக்கப்பட்டிருக்கா? அவங்க ஹானர் உங்களை வந்து மரியாதைப்படுத்திருக்காங்களா?
கிடைச்சிருக்கு.
tirunelveli தாண்டி வேற எங்கெல்லாம் நீங்க போய் பாடியிருக்கீங்க?
சென்னை பாடியிருக்கோம், கேரளாவில் பாடியிருக்கோம், பாம்பேயில் பாடியிருக்கோம், டிடி புதிகையில் பாடியிருக்கிறேன்.
ம்
ஆல் இண்டியா ரேடியோவில் பதினஞ்சு வருஷமாக பாடிக்கிட்டு இருக்கோம்.
பாடும்போது இந்த பாடல்ல வந்து தாலாட்டு பாடல் இருக்கும், கோவ பாடல் இருக்கும், அப்புறம் வருத்தப்படுற மாதிரி இப்படி நவரசம் சம்பந்தமான பாடலை பாடுவீங்க. ஸோ பாடும் பொழுது உங்களை அறியாமலே எமோஷனல்ங்கிறது வரதான் செய்யும் இல்லையா?
ஆமாம்,
அப்படி வரும்பொழுது அந்த பாடல்களையும் அந்த எமோஷனையும் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க?
பாடிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன், திடீர்னு சாமி வந்து வருது.
ஆ
சாமி வரும்போது அந்த அந்த ஆவேசத்தில் அந்த சாமியை வர்ற மாதிரி தான் பாட ஒரு தோணும்.
எந்த சாமியை பத்தி பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
எல்லா தெய்வங்களையும் பாடுவேன்.
ஆ
சுடலை கதை அப்படின்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஆ சொல்லக்க காரணம் சொல்ல கதை.
ஆமாம், சொல்ல மாடங்கும்போது அது அந்த கதை பாடும்போதே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சாமி
ம் உங்களை பார்த்ததுல சந்தோஷம். இனி எங்களுடைய ஆசை என்னன்னா நீங்க பாடுறத பார்க்கணும்.
கண்டிப்பாக.
வந்து பிறந்தார்.